ஏ மச்சான், யாரு என் தம்பி சந்தானம் கேட்குறான் udhayanidhi கிட்ட, மச்சான் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும்டா அப்படின்னு. அப்படியா மச்சான், அந்த கள்ளச்சாராயத்துக்கு கூட செத்து போய் எங்கள் அப்பா பத்து லட்சம் கொடுப்பாரு. என் பங்காளி வடிவேலு யாரையா கூப்பிடுறாரு, ஏய் மாப்பிள்ள டாஸ்மார்க் போதேன், இங்கே வா, கள்ளச்சாராயம் பத்து லட்சம் இங்கே வா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மரக்காணத்தில் குடிச்சு குடிச்சு பத்தொன்பது பேர் செத்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த நிகழ்ச்சி இப்போ அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்க மாட்டானே. அப்ப எடுக்கல. இவர்கள் நடவடிக்கை என்பது என்ன? மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றுவது, காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவது, அல்லது இடைக்கால வேலை நீக்கம் செய்வது, இதுதான். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும். யாரை? மீம்ஸ் போடுறவனை, இந்த டிடிஎஃப் வாசனா சாஹிப், இந்த மோட்டர் பைக் ஓட்டுறவனை, அப்ப பஞ்சு மிட்டாய் விற்கிறவன். உண்மையிலேயே பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயில என்ன இருக்கான்? போதைப் பொருள் இருக்கான். ஏன் நான் வித்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்னடா தனியா வித்துக்கிட்டு இருக்க? பிரச்சனை எங்கதான். பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயில கடற்கரையில விற்கிற பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, அதுல போதைப் பொருள் இருக்கான். ஆய்வு கண்டுபிடிச்சிட்டான். கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிக்க முடியல. கல்லூரி வாசல்ல, பள்ளிக்கூட வாசல்ல விற்கிற கொக்கைன்னு, அபின்னு, கஞ்சா, இந்த ஸ்டாம்ப் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்? விற்கிறதவன் தான். எனக்கு போட்டியா நீ விப்பியா? குண்டாசு தூக்குடா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குடா. எப்படி பாருங்க, எதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகிறது பாருங்க. ஒரு மீம்ஸ் இப்ப நம்மெல்லாம் இருக்கிறதுனால பல பேர் எல்லாம் எல்லாரும் போட்டதுனால எவ்வளவு எல்லாரையும் கைது பண்ண முடியல. எப்படி மீம்ஸ் போடுறான்? ஏ மச்சான், யாரு என் தம்பி சந்தானம் கேட்குறான் udhayanidhi கிட்ட, மச்சான் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும்டா அப்படின்னு. அப்படியா மச்சான், அந்த கள்ளச்சாரத்துக்கு கூட செத்து போய் எங்கள் அப்பா பத்து லட்சம் கொடுப்பாரு. மீம்ஸ் போடுறான் ஒருத்தன். என் பங்காளி வடிவேலு யாரையா கூப்பிடுறாரு, ஏய் மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, டாஸ்மார்க் போகாத, இங்கே வா, கள்ளச்சாராயம் பத்து லட்சம் இங்கே வா. இன்சூரன்ஸ், அது என்ன இன்சூரன்ஸு? மாசம் மாசம் பணம் கட்டணும், செத்தப்புறம் கொடுப்பாங்க. அது கொடுப்பாங்களே இல்லைன்னு தெரியல. இங்க பாரு, ஒரே நொடி சாராயம் குடிச்சு போனோம்னா டென் லேக்ஸ் இம்மிடியட்டா கிரெடிட் ஆயிருது. எதுக்குடா போய் இன்சூரன்ஸ் கட்டிட்டுங்கிறான். எவனும் பதில் சொல்ல முடியல. நீ என்னமோ பெரிய கிரியேட்டர்ஸ் தேடுற, இவன் தாண்டா உண்மையிலே கருத்தியாளன், புரட்சியாளன், புதிய சிந்தனையாளன். அவனுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. உடனே கைது, இரும்பு கரம். இதுக்கெல்லாம் இரும்பு கரம் வரும். காய்ச்சினவனுக்கு அப்படியே போய் தடவி கொடுத்துட்டு வர்றது. யாரு? காய்ச்சி விற்கிறவன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.